ப. சரியா?
ப ப
ப.
ப.
ஒரு ஒரு அக்ஷரம் இருக்கு. இது வ. சரியா?
ஓகே.
சரி சரி.
இந்த பாக்கும் பாக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். நடுவுல ஒரு கோடு வந்தது பாத்தீங்களா? அந்த கோடு தான் வித்தியாசம். அப்போ கோட்டோட இருந்தா ப, கோடு இல்லாம இருந்தா வ.
வ.
சரியா?
சரி. அதே மாதிரி த அண்ட் ய, தாவும் யாவும்.
ஆமா ஆமா, அது அதுவும் இப்ப சொல்லிடுறேன். சரியா?
ஆ.
நான் இது சின்னதா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக ஒண்ணு சொல்றேன்.
ம்.
தமிழ்ல வந்து ஒரு படம் வந்தது, சரியா?
ம்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அதுல வந்து ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு, சரியா? அந்த ரஜினிகாந்த் என்ன பண்றாரு, ரெண்டு கேரக்டரா மாறி மாறி நடப்பாரு. இருக்கிறது ஒரு ஆள் தான், ரெண்டு கேரக்டரா நடிப்பாரு, சரியா? அவர் என்ன சொல்லுவாரு, மீசை இருந்தா இந்திரன், மீசை இல்லைன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லுவாரு. என்ன சொல்லுவார்?
மீசை இருந்தா இந்திரன், மீசை இருந்தா சந்திரன். ஓகே.
அதே மாதிரி நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, கோடு இருந்தா வா, கோடு இல்லைன்னா வா. சரியா
ஓகே.
லலிதாமா? ஓகேவா?
ஓ ஓம் ஐயா, ஓம் விளங்கிட்டு இப்ப நல்லா.
எதுக்காக நான் இது விளையாட்டா எதுக்காக சொல்றேன்னா, அது மாதிரி கொஞ்சம் நம்ம யோசிச்சு ஞாபகம் வச்சோம்னா டக்குன்னு மனசுல இருக்கும் அதுக்கு.
ஆ, புரியுது புரியுது. ஆ, புரியுது.
சரியா?
சரி.
ரெண்டாவது டவுட் நீங்க கேட்டீங்க, அது என்ன அப்படின்னா, இந்த எழுத்து இது வந்து புரியுறதா?
புரியுது புரியுது.
அடுத்தது அதே மாதிரிதான் இருக்கு. இது ய. இது என்னது? இது ய.
யா.
யா.
ட ய. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது ஐயா.
அப்போ இதுல எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இது மாதிரி ஒரு சுழிச்சி ஆரம்பிச்சு கோடை தொடாம வந்தா த, கோடை தொட்டு இருக்கு, அந்த சுழி இல்ல அப்படின்னா யா. புரியுறதா?
ஆ புரியுது ஐயா. ஆனா அந்த பிரிண்டிங் எல்லாம் அந்த சுழி வராது இல்லையா?
வரும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த பிரிண்டிங் சுழி வரும்.
ம். ஆ சரி சரி.
ஆனா அது என்ன ஆகும் தெரியுமா?
ம்.
அந்த பிரிண்டிங்ல அந்த கலர்லயே அது அப்படியே ஒட்டின்னு இருக்கும். அதனால நமக்கு தெரியாது. சரியா?
ஓகே ஐயா.
அதுலயே நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க அவங்க தலைக்கோட டச் பண்ணிருக்க மாட்டாங்க.
சரி சரி.
சரியா?
ம்.
இந்த எழுத்து ஒண்ணு அது மாதிரிதான் இருக்கும், தலைக்கோடு தொடாது. அடுத்தது உங்களுக்கு வந்து இதோ இந்த த
சரி சரி.
த இதுக்கும் தலைக்கோடு தொடாது.
ம்.
சரியா?
ம்.
அதே மாதிரி வந்து இந்த எழுத்து ப,
அடுத்தது இதுதான் கேட்கறதுக்கு இருந்தேன்.
இதுக்கும்
சரி, ஓகே.
சரியா?
அடுத்த டவுட் வந்து பாவும் மாவும். சோ <laughs> சரி.
ஆமா, இல்ல புரிஞ்சுங்க, இது சிமிலரா இருக்கு, டவுட் வரும் எல்லாருக்குமே.
ஆ, இப்ப புரியுது. சரி சரி.
சரியா?
ஓகே ஐயா, ஓகே.
சரி, அப்போ யாவுக்கும் தாவுக்கும் எப்படி நீங்க ஈஸியா கண்டுபிடிப்பீங்க? சுழிச்சு இருந்தா த, சுழிக்காம இருந்தா யா. புரியுறதா?
புரியுது ஐயா, புரியுது.
சரியா?
ம்
சரி, அடுத்தது நீங்க கேட்ட டவுட்டுக்கு வர, அது என்ன அப்படின்னா இங்க பாருங்க, இது ப. சரியா?
ம் ம்.
இதே மாதிரியே ஒண்ணு ஒண்ணு இருக்கும். இது ம. புரியுறதா?
புரியுது புரியுது.
இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? அதே மாதிரிதான் சுழிச்சு இருக்கு, இது ப. சுழிக்காம இருக்கு, இது ம. புரியுறதா?
புரியுது ஐயா.
சரியா?
சரி.
இதே மாதிரியே சிமிலரா இருக்கக்கூடிய ஒன்னும் ரெண்டு லெட்டர் இருக்கு. அது என்ன அப்படின்னா அது கூட சில நேரங்களில் உங்களுக்கு கன்ஃபியூஷன் கொண்டு வரும்.
ம்
அது என்னது அப்படின்னா க. இது என்னதுமா?
ம் க.
க.
ம்
இது த.
ம் ம் ம்.
புரியுறதா?
ம்.
இது கவர்கத்துல நாலாவதா இருக்கும் க. இது த. இது ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும். நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எப்படி? த, இந்த சுழி இருந்ததுன்னா அது த, சுழி இல்லாம தரக்கோடு சேர்ந்து இருந்ததுன்னா அது க.
க. க.
க.
புரிஞ்சுதா?
புரியுது ஐயா.
இதே மாதிரி ஒரு ஒரு லெட்டர் இருக்கு. அது என்ன அப்படின்னா இங்க ங. சரியா?
ந. ந.
இதே மாதிரியே ஒரு ஒரு லெட்டர் இருக்கும், ஆனா இந்த புள்ளி மட்டும் வராது. இது என்னது?
இ.
ட. இது ங, இது ட. சரியா?
ஆ, ஓகே ஓகே.
புரியுறதா?
ஓகே.
ஆ, புரியுது ஐயா, புரியுது.
சோ இதுல இதுல இருந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? பக்கத்துல புள்ளியோட வந்ததுன்னா அது ங, புள்ளி இல்ல அப்படின்னா அது ட.
டா.
புரியுதா?
எஸ்.